Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு பேபி பொட்டேட்டோன்னு சொல்லுவோம்ல, அது சின்ன உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் குக்கரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இதை வந்து சின்னமாக உள்ளதை ரெண்டாகவும் பெருசாக உள்ளதை நாலாகவும் வெட்டி நம்ம வச்சுக்க போகிறோம். அந்த மாதிரி வெட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு மசாலாலாம் சேர்த்து எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எப்படி மசாலா சேர்க்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பொடி நம்ம வந்து சோம்பு, சீரகம், மிளகு இது மூணை மட்டும் நம்ம வெறுஞ்சட்டியில் போட்டு வறுத்துட்டு நம்ம ஒரு பொடி மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அந்த பொடியை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுட்டு நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம உருளைக்கிழங்கு மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம வதக்கணும். நல்லா வதக்கி முடிச்சு வதங்கினதுக்கு ஒரு 50-60% வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்து வதக்கணும். அப்படின்னா ஈஸியாக வதங்கிரும். கல்லுப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இதில் ஒன் பை ஒன்னாக மசாலாலாம் சேர்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த இது வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்மளுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. அது மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸ் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு கூட நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம மல்லி நம்ம இதிலே போட்டு வறுத்துட்டோம்னா மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம், மிளகு இந்த மாதிரி நம்ம போட்டு வறுத்துட்டு அரைச்சிட்டு கூட எல்லா பொடிக்கும் போட்டுக்கலாம். நம்ம அந்த மாதிரி நான் செய்யாமல் நான் இது மூணு மட்டும் அரைச்சி வச்சுருக்கிறதுனால இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் நான் இதில் தனியாகவே சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து நான் வெறும் மஞ்சத்தூள் மட்டும் தான் போட்டிருந்தேன். அதோட இப்போ உருளைக்கிழங்கை கொட்டிட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அந்த பொடியையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதனால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் வந்து இதில் மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இப்போயும் உங்களுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. சட்டியில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிருக்கிறதுனால சட்டியிலெல்லாம் ஒட்டி வராது. ஸோ அதனால் மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். மல்லித்தூள் இப்போ ஒரு ஸ்பூன், 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சப்பாத்திக்கு கூட நம்ம ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்குங்க. மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன் கலருக்காக. அந்த மாதிரி நம்ம தனி மிளகாத்தூள் கடையில் வாங்கி போடும்போது நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி தான் நம்ம போடணும். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் இதில் கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, செமையான சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கருவேப்பிலை தூவி இறக்கிட்டு இது வந்து நம்மளுக்கு சப்பாத்திக்கு சாப்பாடு, ரைஸு, இப்படி வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம், சூப்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ஒரு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஈஸியான டிஷ் தாங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.